ஷோல்டரில் வலி, அப்புறம் ஷோல்டரில் இருக்கிற வலி இங்கே வரைக்கும் இந்த மிட் ஆஃப் the arm, இந்த அம்மை போடுற இடத்துல ரேடியேட் ஆகிறது, இங்கே வலிக்கிறது. நைட்டு இந்த பக்கம் திரும்பி படுத்தா வலி, இப்படி நேராக மேலே தூக்கி இந்த அளவுக்கு கொண்டு போனால் வலி வர்றது. அதே மாதிரி சைடில் நேராக மேலே தூக்குனா வலி வர்றது, இல்லை இவ்வளவுக்கு மேலே தூக்க முடியாமையும் இருக்கிறது. அப்புறம் பின்னாடி கொண்டு போய் இப்படி பிடிச்சா வலிக்கிறது. இதெல்லாம் வந்து ஒன்று அடசிவ் கேப்சுலைட்டிஸ், இல்லைன்னா பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர், இல்லைன்னா வந்து ஃப்ரோசன் ஷோல்டராக இருக்க வாய்ப்பு அதிகம். இது ஃப்ரோசன் ஷோல்டரு, பெரிய ஆர்த்ரைட்டிஸ், இதுக்கெல்லாம் வந்து டிஃப்ரென்ஸ் எப்படின்னா, இப்போ சைடில் அப்டக்ஷன் மூவ்மெண்ட் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் மட்டும் அஃபெக்ட் ஆகுது, பின்னாடி எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் அஃபெக்ட் ஆகுதுன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி அது பெரிய ஆர்த்ரைட்டிஸாக இருக்கும். ஆனால் இந்த இது வந்து எல்லா மூமெண்ட்ஸுமே ரெஸ்ட்ரிக்டட்னா ஃப்ரோசன் ஷோல்டர் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பின்னாடி கொண்டு போகிற எக்ஸ்டென்ஷன், எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன், அப்புறம் வந்து இப்படி தூக்குறது, இந்த ஃப்ளெக்ஷன் அண்ட் அப்டக்ஷன் சைடில் இங்கே வரைக்கும் வர்றது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருச்சுன்னா வந்து அப்படின்னு அர்த்தம். அப்போ ஃப்ரோசன் ஷோல்டர்னு அர்த்தம். அதில் எவ்வளோ வருதோ அதெல்லாம் பொறுத்து அவங்க கொஞ்ச நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணால் இது சரியாகுது. இது எப் இது மாதிரி இருக்குல்லங்க சிம்டம், இதுக்குன்னு இன்றைக்கி எக்ஸசைஸும் இது எப்படி க்யூர் ஆகுங்கிறதையும் சொல்கிறேங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறது இதுக்குள்ளே தான் ஏதாச்சும் டிசீஸ்னு சொல்லியிருக்கேன். இது மோஸ்ட்லி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வருது, சுகர் இருக்கிறவங்களுக்கு வருது. அவங்களுக்கு மட்டும்தான் வருமானா அதை தவிர சிலருக்கெல்லாம் வரும். என்னென்னா ஒரு C S with P A cervical spondylitis இருக்கிறவங்களுக்கு அப்படியே பெயின் ரேடியேட் ஆகி செகண்டரியாக இங்கே வந்து நீர்லாம் கோர்த்துக்கிட்டு இன்ஃப்ளேம் ஆகி இந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை தவிர ஒரு ஒரு பஸ்ஸில் கம்பி பிடிச்சிட்டு போகிறாங்க, சடன் பிரேக் போட்டோன்னே பளிச்சுன்னு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு சின்ன இன்ஜுரி, அதுக்காக யாரும் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டோம்ல, அது அப்படியே அப்போதைக்கு சரியான மாதிரி இருக்கும். அப்புறமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பார்த்தா ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த பக்கம் வலிக்க ஆரம்பித்து பின்னாடி எல்லாம் பிடிக்க முடியாமல் அப்படி நடக்கும். இது மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது மாதிரி நிறைய ரீசன்ஸில் இது வரும். உள்ளே என்ன நடக்குதுன்னு கேட்டால் நீர் கோர்த்துட்டு இன்ஃப்ளேம் ஆகிட்டு இன்ஃப்ளமேஷன் ஜாயின் ஆகிட்டு வெளியில் புண்ணானா சீ பிடிக்கிற மாதிரி உள்ளே நீர் கோர்த்துட்டு ஜாயிண்ட்டோட ஸ்பேஸை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி ஜவ்வெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குது. இதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தா அந்த ஒட்டினதை வந்து பிச்சு விட்றது தான். பிச்சு விட்றதுன்னா கெட்டதோன்னு நினச்சிக்காதீங்க. அதாவது ஒருத்தர் இந்த ரேஞ்ச் வரைக்கும் நார்மல் தான், அது வரைக்கும் எதையாச்சும் பிச்சு விட்டால் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவங்க கையை பிடிச்சி திருவி உடைச்சாதான் வந்து அது வேறு பிச்சு விட்றது, அது வந்து வேறு மாதிரி, அது வந்து டேர் ஆகிட்டு அது ப்ராப்ளம். இங்கே வந்து நம்ம தேவையில்லாமல் ஒட்டிகிட்டு இருக்கிறத டேர் பண்ணுறோம். அதனால் அதுக்கு ஆர்கானிக்காக நல்ல மெத்தட் ஃபிசியோதெரப்பி தான். டெய்லி ஐஸ் எதுவும் வச்சுக்கிட்டு, ஐஸ் வச்சா லூஸ் கிடைக்கும், இல்லை ஐஸ் வைக்காமல் கூட செய்யலாம். அப்படி டெய்லி ஃபஸ்ட் எக்ஸசைஸ் இந்த மாதிரி போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்லி வால் லேடர் எக்ஸசைஸ்லேருந்து ஆரம்பிப்பேன்.
அந்த மாதிரி சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறது தான் பெர்மனன்ட் க்யூரு. இதுக்கு நிறையா எக்ஸசைஸ் இருக்குது, நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸு. நான் டெய்லி ஒரு மணி நேரம் ஒரு ஏழு நாளைக்கு வாட்ஸ்அப் வீடியோ காலோ, ஜூம், கூகுள் மீட், இல்லை வந்து துபாயில் இருக்கிறவங்களுக்கு போட்டிம், சவுதியில் இருக்கிறவங்களுக்கு ஐஎம்ஓ, அங்கே வந்து வாட்ஸ்அப் பேன்னால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சேட். அப்புறம் சிலர் வந்து அவங்களோட இடத்துல என்ன இருக்கோ அதில் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நான் கிளாஸஸ் எடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் என்ன வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். கிளாஸஸ் எடுத்து நான் ஒன் ஹவர் ஒன் ஹவர் சொல்லி கொடுத்து நிறைய எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ணுறேன். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு எக்ஸசைஸ் மட்டும் நான் சொல்கிறேங்க. எப்படின்னு கேட்டால், இந்த இடத்துல எல்லாம் இருக்கிறத பிச்சு ஒன்றுங்கிறப்ப first range of motion. Range of மோஷன்னா அந்த தூக்குற அளவு அதிகப்படுத்துகிற எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரணும். அதுக்கு அப்படியே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனிங், இங்கே இருக்கிற ப deltoid anterior, deltoid lateral, deltoid posterior, biceps, triceps இதெல்லாம் வந்து பவரும் கம்மியாக இருக்கும் சிலருக்கு ஃப்ரோசன் ஷோல்டராக இருக்கிறப்ப. அப்போ பவரையும் இன்க்ரீஸ் பண்ணணும், ரேஞ்ச் ஆஃப் மோஷனையும் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி இருக்கிறப்ப ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸாக என்ன சொல்லித்தரேன்னா, வால் லேடர் எக்ஸசைஸ். செவுத்துல இப்படி பார்த்து நின்றுக்கிட்டு இப்படியே ரெண்டு விரலை மட்டும் இப்படியே வச்சுக்கிட்டு இப்படி வாலில் இப்படியே போகணும். போக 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 நம்ம முன்னாடி நடந்து போகணும். ஃபஸ்ட்டு இவ்வளோ தூரத்தில் இருக்கணும். இதுதான் வால்னு வச்சுக்கோங்க. செவுரு இங்கே வச்சுட்டு இப்படியே வச்சுட்டு இப்படியே போக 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 நம்ம முன்னாடி நடந்து போய் இப்போ இதுதான் செவுருன்னு வச்சுக்கோங்க. இங்கே போய் இப்படி ஒட்ட முடிஞ்ச அளவுக்கு, இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கவங்க இவ்வளோ போகிறீங்கன்னா டெய்லி வலிக்காமையும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் வலிக்கவும் கூடாது. ஓரளவுக்கு வலி வர்ற அளவுக்கு டெய்லி ஒரு five degrees, three degrees, four degrees அதிகப்படுத்தணும். இப்படி போய் one two three four five six seven eight nine ten ten வரைக்கும் ஒட்டலாம். அது வந்து நல்ல ரேஞ்ச் ஆஃப் மோஷன் கொடுக்கும். ஈவன் தேர்ட்டி வரைக்கும் ஒட்டலாம், அது ஸ்ட்ரெச்சிங் எஃபெக்ட் கொடுக்கும். இந்த மாதிரி வச்சுருந்துட்டு அப்புறம் அப்படியே இதே மாதிரியே தான் நண்டு மாதிரியே இப்படி வந்துட்டு இப்படி வர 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 நம்ம பின்னாடி நடந்து போகணும். ஃபஸ்ட்டு முன்னாடி நோக்கி போனோம், பின்னாடி அப்படியே நடந்து வந்துட்டு இப்படி கீழே போட்டுட்டு ஒரு பத்து கவுண்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப அதை ரிப்பீட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு டைமுக்கு ஏழு தடவை ரிப்பீட் பண்ணலாம். அது அது மாதிரி ஒரு செட்டுக்கு ஏழு, அது மாதிரி மூணு செட், நாலு செட், இந்த மாதிரி நிறைய தடவையும் செய்யலாம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் இது குறையும். இது மட்டும் எக்ஸசைஸ் இல்லை, இதில் நிறையா இருக்குது. அப்படி உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.